அனைவருக்கும் வணக்கம். இன்று சனிக்கிழமை நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி மகா பிரதோஷம். ஜென்ம பாவங்களை நீக்கக்கூடிய பிரதோஷம், கர்ம நிவாரணம். சனி அப்படின்னா கர்மா. அந்த சனியுடைய கர்ம நிவாரணத்திற்கான நாள் சனிக்கிழமை வரக்கூடிய மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய கர்மாவுடைய பாரத்தை குறைப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு நேரம் அப்படிங்கிறது தான் உண்மை. பிரதோஷம் அப்படிங்கிறது மாசம் இரண்டு முறை மிகப்பெரிய ஒரு புனிதமான நேரம், கர்மாவை கரைப்பதற்கான நேரம். அதாவது திரையோதசி திதியில் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கும் இரவிற்கும் இடையில் சிவபெருமான் நந்தி மீது சவாரி செய்து உலகவாழ் இந்த உலகில் வாழ் உயிர்களுக்கு அருள் வழங்கும் புனிதமான ஒரு நேரம். பிரதோஷத்துடைய ஆன்மீக அர்த்தம் என்ன அப்படின்னா, பிரதோஷம் அப்படின்னா தோஷத்தை போக்கக்கூடியது. பிரதோஷம் அப்படிங்கும் பொழுது சனி சூரியன். இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து பழைய மனக்காயங்கள் வேதனைகள் நீங்குவதற்கும், நம்முடைய பாவங்கள் நீங்குவதற்கும், முன்னோர்கள் செய்த பாவங்கள் நீங்குவதற்கும், நாம் அமைதி அடைவதற்கும், உடல் மனம் ஆன்மாவினுடைய சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி அடைய walnut, willow, pine, white chestnut, olive இந்த மலர் மருந்துகளை நாள் முழுவதும் எடுத்துக்கொண்டு நீங்கள் பிரதோஷ வழிபாட்டில் ஈடுபடலாம். தற்சமயம் என் கையில் இந்த மருந்துகள் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மருந்தை ஒவ்வொரு மருந்தையும் ஒன்பது முறை மனதில் தியானித்து விட்டு walnut, willow, pine, white chestnut, olive அப்படின்னு ஒன்னொன்னையும் நீங்க ஒன்பது முறை தியானித்து விட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு நீங்க வழிபாட்டில் கலந்துக்குங்க. வழிபாட்டில் கலந்து கொள்ள முடியாதவர்களும் இந்த மருந்தை சாப்பிடலாம், இல்லை இது மாதிரி அதை உச்சாடனம் செய்யலாம். செய்யும் பொழுது உடல், மனம், ஆன்மா இது மூணும் சுத்திகரிக்கப்பட்டு கர்ம நிவாரணமும் மன அமைதியும் ஏற்படுகிறது. நம்முடைய நெற்றியின் புருவ மத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்ட் ஐ, மூன்றாவது கண் உள்ள இடத்துல சிறிய அழுத்தம் கொடுப்பதன் மூலமும் சனி கிரகத்தினுடைய மன அழுத்த ஆற்றலை சமநிலைப்படுத்த முடியும். இதை உணர்ந்த நம்முடைய பண்டைய முன்னோர்கள் எந்த ஒரு தெய்வ வழிபாட்டிலும் எல்லா விஷயங்களுக்கும் நெற்றியில் விபூதி, சந்தனம், குங்குமம் வைப்பதை பழக்கமாக வச்சிருந்தாங்க. அப்ப இந்த தேர்ட் ஐன்னு சொல்லக்கூடிய மூன்றாவது கண்ணை தூண்டக்கூடிய இடம் கர்மான்னு சொல்லக்கூடிய சனி கிரகத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னு கண்டுபிடிச்சதுனாலதான் வெறும் நெற்றியில எப்பவுமே இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு பொட்டு வைங்க அப்படின்னு சொல்றது. குறிப்பா பெண்கள் எப்பொழுதுமே அந்த புருவ மத்தியில ஒரு பொட்டு வச்சுக்கணும் அப்படிங்கிறதும் அந்த சனியினுடைய அழுத்தத்தை குறைத்து கர்மாவை நிவர்த்தி செய்வதற்கு. தமிழ் நேச்சர் சார்பாக இன்றைய சனி மகா பிரதோஷத்தில் அனைவரும் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை நம் அனைவரும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த அரிய தகவல்களுக்கு, மலர் மருத்துவம் சார்ந்த தகவல்களுக்கு நம்முடைய YouTube channel Tamil Nature YouTube channel மற்றும் ஃபேஸ்புக் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். மலர் மருந்துகள், மலர் மருந்து வகுப்புகள் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு தமிழ் நேச்சர் தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு முப்பத்தி மூணு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.